Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க கிருத்திகை விரத நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவானும், மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க. நான்காம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சுபமங்கலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரியங்கள் காரணமாக சந்தோஷம் அதிகரிக்கும் அல்லது சுபகாரிய ஏற்பாடுகள் சிறப்பாக கைகூடுவதை நீங்கள் கேட்பதனால அந்த மாதிரி செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தாராளமாக உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும். எனவே பணம் வரக்கூடிய இந்த வேலையில நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் வந்து என்னென்ன சொல்றாங்கிறத நீங்க கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்களாக தனித்து எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உங்களது குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க ஆலோசனைகளை ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்க பயணங்கள் வந்து திட்டமிட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிளான்ல வந்து சேஞ்சஸ் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்க பயணங்களுக்கான சில அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்க செய்ய வேண்டியிருக்கும். மற்றபடி இன்னைக்கு வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்கிறதுனால அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல ஆதாயம் உண்டு நண்பர்களே. வருமானம் உயர்வதற்கான நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு அமையும். அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு புதிய வருமானத்தை உங்களால் ஈட்டிக்கொள்ள முடியுங்க.
மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்க திறமைகள் எல்லாத்தையுமே இப்பொழுது உங்களால் சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் மத்தியில உங்களுக்கு நெருக்கடிகள் இன்னைக்கு கொஞ்சம் ஏற்படலாம். எனவே உறவினர்கள் மத்தியில பழகும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்றம் நிறைந்த நாள்கள், மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோக பணிகள்ல இன்றைய தினம் உங்க பணிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்க பணிகள் எதுவாக இருந்தாலும் அதுல உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்த வேண்டியது முக்கியம். கவனச்சிதறல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் இது வரைக்கும் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு நிம்மதியும் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் தடையா இருக்காங்களோ அந்த மாதிரி தடையாக இருந்தவர்கள் எல்லாத்தையும் நீங்க கடந்து வெற்றிகளாக நீங்கள் இன்றைய தினம் குவிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஒரு நாள். நல்ல உயர்வு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கிறதுனால பல விஷயங்களும் உங்களால் வந்து இன்னைக்கு சாதித்துக் கொள்ள முடியும். உங்க நிம்மதியை வந்து பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. சில நண்பர்கள் வந்து ஸ்பெஷலாக உங்களை பாராட்டுவாங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். மற்றவங்களாம் வெயில்ல காஞ்சிட்டு நிற்கும் போது நீங்க மட்டும் நிழல் தரக்கூடிய மரங்களைப் போல நீங்கள் உங்க வாழ்க்கையை வந்து ஆக்கிக் கொள்வீங்க. அதனால உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது சொந்த பந்தங்கள் வழியிலும் கொஞ்சம் நெருக்கடி ஏற்பட்டாலும் உங்களுடைய தாய் வழி மாமா அல்லது தாய் வழி தாத்தா வழியாக உங்களுக்கு நிதி உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் உறவு ரொம்ப பலப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களையும் உங்க காதலரையும் யாராலும் பிரிக்க முடியாத நல்ல ஒரு சக்தியாக உங்களது காதல் வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க வயதில் மூத்தவராக இருந்தால் உங்க பேர குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பேர குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தேவைப்படுவதை விட அதிகமாக பேசக்கூடாதுங்க. அதனால உங்க நடவடிக்கைகள் வந்து பாதிக்கப்படலாம். பழைய முதலீடு காரணமாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டாலும் உங்களுடைய விவேகமான செயல்பாடுகள் காரணமாக நீங்கள் இந்த நஷ்டத்தையும் நீங்கள் கண்டிப்பாக சமாளித்திட முடியும். தேவையானவர்களுக்கு கரெக்டான நேரத்தில் உதவி செய்யறதுனால உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ யாருக்கு உதவி வேணாலும் நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு செய்து கொடுக்கறதுக்கு நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லை. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு சில ஸ்பெஷலான விஷயத்தை செய்து தர காத்திருக்காங்க. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மாறும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில செய்திகள் வந்து சேரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க தடையேதும் இல்லாமல் உங்களுக்கான சுபகாரிய முயற்சிகளுக்கான ஒரு முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு பேசலாங்க. உங்களுக்கு அது அதிகமான வெற்றிகளை பெற்று தந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, குடும்பம் முழுவதும் ஆனந்தமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இந்த தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப உறுப்பினருடன் டிஸ்கஸ் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. தேவைக்கு அதிகமாக பேசாதீங்க. பணம் வரவுகள் வந்து சேரும். அதனால சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் மிக்க நாள்கள் இன்றைய தினம். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் வருமானம் எப்படி உயர்த்துறது அப்படின்றதுக்கான நல்ல சூழல் உங்களுக்கு சாதகமாக அமைய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க டேலண்ட்ல நீங்க வெளிப்படுத்துறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் வந்து சேரும். செல்வாக்கான ஒரு நாள்ங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமையில் வெளிப்படும். வருமானம் உயரக்கூடிய நல்ல சூழல் அமையுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகள்ல உங்க ஜாப் எல்லாத்துலயும் நீங்க கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. கவனச்சிதறலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் உறவினர்கள் கூட பழகும்போது கவனமாக இருங்க. உங்க பணிகளிலும் கவனமா இருங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவையான ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தடையாக இருந்தவர்கள் எல்லாமே விலகிச் செல்வாங்க. அதனால உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாபார ரீதியான சங்கடங்கள் குறையக்கூடிய ஒரு நாள்ங்க. நல்ல உயர்வான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் தடைகள் விலகும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.